வக்காலத்து hari nadar ஏன் வாங்குறாருன்னா, இந்த கொலைக்கு நீங்க நீதியை கேளுங்க, எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது, ஆட்சேபனை கிடையாது. அந்த பையன்தான் படிச்சிருக்கான்ல, அந்த பையன்தான் நல்ல வேலையில இருக்கான்ல, அந்த பையன்தான் பொருளாதாரத்துல நல்லா இருக்கான்ல, அப்ப அந்த சுபாஷினியை அந்த பையனுக்கு கெட்டி கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி இந்த காதலுங்கிற போர்வையில இருக்கக்கூடிய கவினுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சமூக போராளிகள் சொல்றாங்க பாத்தீங்களா? அதுல நான் வேதனைப்பட்டு நான் சொல்ல வரேன்.
இல்ல அதுல என்ன தப்பு இப்போ?
ஏன் அப்படின்னா, ஏன் சமுதாயத்தை சார்ந்த
இல்ல நீங்க எப்போ என்ன சொல்லுவீங்கன்னா, எப்போ ஒரு மாற்று ஜாதி காதலிச்சிட்டாங்க பிரச்சனை வந்தா என்ன சொல்லுவீங்கன்னா, இந்த பொண்ணு வீட்டோட அந்த பையன் வீட்டுல வந்து வசதி கம்மியா இருக்கு, அந்த பையன் வேலை செய்யல, அந்த பையன் கஞ்சா முடிச்சிடுறேன்.
இல்ல மாற்று ஜாதின்னு இல்லாமலே நான் பொதுவா என் நாடார் வீட்டிலே நல்ல வசதியா இருந்து அதே
இல்ல இல்ல அதான் அதான் அந்த பையன் வந்து சொல்றேன் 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 அதான் நான் சொல்ல வரேன். அந்த பையனுக்கு தகுதி இல்ல, அந்த பையன் வந்து வேலைக்கு போகாம சும்மா சுத்திட்டு திரியிறான், அந்த பையனுக்கு பழக்க வழக்கம் சரியில்லை, இப்படிதான் நீங்க சொல்லுவீங்க. இதனாலதான் கட்டி கொடுத்த மறுத்தாங்க, பிரச்சனை வந்துச்சு, வெட்டினாங்கன்னு சொல்லுவீங்க. இப்போ அப்படி சொல்ல முடியாது இல்லைங்களா? அதனால நாங்கெல்லாம் கேட்கிறோம், அந்த பையனுக்கு என்ன தகுதி குறைபாடு இருந்துச்சு? அவன் நல்லா தானே இருக்கான், நல்லா படிச்சிருக்கான், நல்ல ஃபேமிலி பேக்ரவுண்ட், நல்லா சம்பாதிக்கக்கூடிய பையனுக்கு கட்டி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன கசக்கு அப்படின்னு.
அந்த அந்த அந்த.